குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது திருநூறு அணிந்து கொண்டு போகணும் ருத்ராட்ச கொட்டை கொண்டு போகணும் தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொன்னாரு இந்த அண்ணாமலையினுடைய வாகம் பாருங்க சிறுபிள்ளைத்தனமா பேசுறாரு அதனாலதான் தர்ம வீரர் காமராஜர் ஐயா யூனிஃபார்ம் கொண்டு வந்தார் ஐயா குடும்பத்துல என்னுடைய மனைவியினுடைய தாத்தா கிருஷ்ணசாமி ஐயா அரசு பள்ளியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டத்தில் டீச்சர் முதன் முதலாக யூனிஃபார்ம் கொங்கு பகுதியில் கொண்டு தமிழகம் முழுவதும் வருவதற்கு முன்பு எதற்குனா ஒரு மில்லு ஓனர் வந்து பார்க்கிற தொழிலாளர்கள் கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்க சாக்கு பயில உட்கார்ந்து இருக்கிறாங்க இவங்க மரபெஞ்சில் உட்கார்ந்து அவங்க காதல வைர கடுக்கன் போட்டிருக்கிறாங்க இந்த குழந்தைகள் எதுவுமே இல்லாம கீழே இருக்கிறாங்க என்பதை உடைப்பதற்காகத்தான் சீருடை கொண்டு வரப்பட்டது என்பது மத அடையாளங்களை மறைப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை என்பது உடைப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்திற்கே திருநூறு என்னுடைய குழந்தை வச்சு என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்றுகின்றோம் எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழ்கிறோம் ஒரு பெண் குழந்தை

எந்த ஜாதிகளும் கிடையாது எல்லா ஜாதிகளும் சமம் என்ற நினைப்பவர்கள் ஆனால் நம்முடைய மத அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழக அரசு ஒரு குழந்தையை ருத்ராட்ச கொட்ட போடாத திருநூர் வைக்காத குங்குமம் வைக்காத பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா அது செக்குலரிசம் இல்லைங்க அது மத சார்பின்மை கிடையாது அது ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம் தைரியமா குழந்தைகளுக்கு நம்முடைய மத அடையாளத்தை நீங்க வச்சு விடுங்க குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போட்டோம் அந்த குழந்தைக்கு தெரியட்டும் இன்னொரு மதமும் முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுக்கும் அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அந்த மதமும் முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுக்கும் அந்த மதத்தையும் சமமா பாருங்க சொல்லிக் கொடுங்க அது சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ தவிர திருநூறு வைக்காத ருத்ராட்ச கோட்டை போடாத என்று சொல்லிக் கொடுப்பது தவறான ஒரு வாதம் அன்பு சொந்தங்கள் நிச்சயமாக இதை எல்லாம் நீங்க எடுத்து எடுத்துட்டு